கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டிலே ஒரு பெரிய ஆலயத்திலே இயேசு கிறிஸ்து நின்று கைகளை விரித்தவராக வைத்திருக்கும் ஒரு சிலை இருந்தது. ஒரு போர்க்காலத்திலே எதிரிகளின் குண்டு வீச்சிலே அந்த சிலை கொஞ்சம் சேதமடைந்து விட்டது. குறிப்பாக கைகளிலே அதிகம் சேதாரமாகிவிட்டது. அதன் கால் பகுதி, இடுப்பு பகுதியிலும் சேதம் இருந்தது. அது மிகப்பெரிய சிலை என்பதனால் போர் முடிந்த சில நாட்களில் அவர்கள் கீழ்ப்பகுதியிலே சரியான மெட்டீரியல் கொடுத்து அதையெல்லாம் சரி செய்து பெயிண்ட் அடித்து சரியாக்கி விட்டார்கள். ஆனால் கைகளிலே 8 அளவுக்கு தான் அவர்கள் சரி செய்ய முடிந்தது. அதற்கு மேல் உள்ள பகுதிகளை சரி செய்ய முடியவில்லை. அதற்கு தனியாக திட்டம் வகுத்து அதற்கு சில நாட்கள் குறித்து அந்த நாட்களில் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று விட்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் அந்த சிலைக்கு கீழாக ஒரு சின்ன போர்டிலே இப்படி எழுதி வைத்து விட்டு போனார். உங்களுக்காக காயப்பட்ட கரத்தை உடையவன் நான். எனது கரங்களின் காயங்களால் நீங்கள் சுகமானீர்கள். இப்பொழுது பூமியிலே எனது கரங்களாக நீங்கள் இருந்து வேலை செய்கிறீர்கள். அதை நினைத்து பாருங்கள் என்று சொல்லி எழுதியிருந்தது. ஆம், தேவகுமாரன் இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். அவர் பரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகு அவருடைய சீசர்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்தார்கள். அவருடைய பணி என்ன? உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். அந்த பணியிலே பங்கு பெற வேண்டும். ஆம், அநேகரை சீசராக்கி அவருடைய உபதேசங்களை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். அந்த பணியை நாம் செய்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவின் கரங்கள் நாம் தான். அநேகர் அதை உணராமல் அவருடைய கரத்திலிருந்து ஏதாயிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஜெபிக்கின்றோம். ஆனால் தேவகுமாரன் கரங்கள் நாம் தான். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நாம் நமது நற்கிரியைகளால் பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்முடைய வெளிச்சம், நம்முடைய கிரியைகள் அவர்களை தேவனிடத்திலே வழிநடத்துகிறதாய் இருக்க கடவது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகின்றார். நாம் கர்த்தருக்கென்றும் கர்த்தருடைய பணிக்கென்றும் நாம் கொடுப்போம், உழைப்போம், அவருடைய வேலையை நாம் செய்வோம். கர்த்தரிடத்திலே மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.